அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் திருப்பெயர் போற்றி, S D P I கட்சியினுடைய மகளிரணி விமன் இந்தியா மூவ்மெண்ட் சார்பாக மிக சிறப்பான முறையிலே ஒருங்கிணைக்கப்பட்டு வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிராக மிக அழகான முறையிலே பெண்களை அணிதிரட்டி இன்றைய தினம் வடகரை நகரத்திலே மிக சிறப்போடு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய சகோதரி விமன் இந்தியா மூவ்மெண்ட்ஸினுடைய மாவட்ட தலைவி அன்பு சகோதரி பரக்கத் நிசா உள்ளிட்ட மாவட்ட நிர்வாகிகளுக்கும், இன்னும் இங்கே முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய கட்சியினுடைய மாவட்ட நகர கிளை நிர்வாகிகளுக்கும், சிறப்புரை நிகழ்த்துவதற்காக கண்டன சிறப்புரை நிகழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய விமன் இந்தியா மூவ்மெண்டினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் சகோதரி ஜன்னத் ஆலிமா அவர்களுக்கும் அவர்களையும், இன்னும் இங்கே கண்டன உரை நிகழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய அல் அஸ்லமியா அரபிக்கல்லூரியினுடைய முதல்வர் பாசத்திற்குரிய இமாம் எம் ஏ சவுக்கத் அலி உஸ்மானி அவர்களையும், இன்னும் இங்கே கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய எம் நிஜாம் மொஹிதீன் சாஹிப் அவர்களையும், இங்கே திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய சகோதரிகளையும் ஜமாத்தார்களையும் வருக வருக என வரவேற்று நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு, அன்பார்ந்தவர்களே, கடந்த சில தின சில நாட்களுக்கு முன்பாக நாடே அமளி துமளிப்பட்ட வக்பு திருத்த சட்ட மசோதா ஆர் எஸ் எஸ் தலைமை அலுவலகமான நாக்பூரிலே விவாதிக்கப்பட்டு அது இந்திய பாராளுமன்றமான நம்முடைய மாண்புமிகு பாராளுமன்றங்களின் வழியாகவே அந்த வக்பு திருத்த சட்ட மசோதா நடுநிசியை தாண்டி விவாதிக்கப்பட்டு சட்டமாக நிறைவேற்றப்பட்டது. அடுத்து அடுத்து ஜனாதிபதியினுடைய ஒப்புதலோடு அது சட்டப்பூர்வமாக நாட்டிலே நடைமுறைப்படுத்தப்படும் என்ற அறிவிப்போடு மக்களுடைய பிரச்சனைகளை இதுவரையிலும் அது சந்தித்து வந்திருக்கின்றது. அன்பானவர்களே, இந்த சட்டம் மசோதாவாக வடிவம் பெறுவதற்கு முன்பிருந்தே சட்ட மசோதா பாராளுமன்றத்தினுடைய அவைகளிலே தாக்கல் செய்யப்படும் என்ற செய்திகளை தெரிந்த உடனேயே அன்று இருந்த வெகுஜன மக்களுக்கு இது இது பற்றிய ஒரு விழிப்புணர்வு இல்லாதிருந்த நிலையிலும் கூட சமூகத்தை விழிப்புணர்வு ஊட்டும் விதமாக அன்றைய தினமே, அன்றைய பொழுதுகளிலேயே Social Democratic Party of India S D P I கட்சி தேசமெங்கும் இந்த சட்டத்தினுடைய அபாயங்களை குறித்து, இந்த சட்டம் எவ்வளவு மோசமானது, இந்த சட்டம் எப்படி அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது, எப்படி அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானது என்பதை மிக ஆணித்தரமாக மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்த்ததிலே முதலிடம் எஸ்டிபிஐக்கு உண்டு என்று சொன்னால் அது மிக இல்லை. அன்பானவர்களே, அன்று தொடங்கி இன்று வரையிலும் அதனுடைய சட்ட எதிர்ப்பு போராட்டங்களை, பிரச்சாரங்களை நாம் மிக வீரியத்தோடு நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதனுடைய பங்களிப்பிலே மகளிரணியினுடைய பங்களிப்பு மிக தலையாயது, முக்கியமானது. அந்த சகோதரனுடைய வரிசைகளிலே நாமும் முன்னமர்ந்து பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். நாம் எல்லாருக்கும் வல்ல இறைவன் மிக சிறப்பான அருளை பொழிவானாக என்ற இந்த நல்ல தருணத்திலே நான் வேண்டிக் கொண்டு, அன்பானவர்களே, இந்த சட்டத்தை இவ்வளவு அவசர அவசரமா இந்த நடுநிசி என்று பாராம பாராளுமன்றத்தினுடைய அத்தனை உறுப்பினர்களையும் தூங்க கூட விடாம இவ்வளவு அவசரமா எதுக்கு இந்த சட்டத்தை ஆர் எஸ் எஸ் நிறைவேற்றுது? ஏன் என்ன பயம்? முஸ்லிம்களை கண்டு அவ்வளவு அச்சம். அவங்க நினைச்சிட்டு இருக்கிறான், இந்த முஸ்லிம் சமூகத்திற்கு எதிராக ஒவ்வொரு அடக்குமுறை சட்டங்களாக நாம நிறைவேற்றும் போது நிறைவேற்றும் பொழுது இந்த முஸ்லிம் சமூகம் அச்சப்படும், நமக்கு அடிபணியும் என்பதாக நினைத்துக் கொண்டு மீண்டும் மீண்டும் இது போன்ற சட்டங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நாம் ஒன்றை சொல்லிக்கொண்டே இருக்கின்றோம், இந்த ஆர் எஸ் எஸ் அடிவருடிகளுக்கு நாங்க அச்சப்படல, நாங்க ஒடுங்கி உட்கார்ந்துடல, நாங்க எங்களுடைய வீடுகளுக்குள்ளால முடங்கி போயிடல. இதோ நாங்க வீதியில நிக்கிறோம், இதற்காக போராடுகிறோம், இதற்காக நாங்கள் சிறை செல்லவும் தயார் என்ற கோணத்திலே நாம் எங்களுடைய போராட்டத்தை நாம வீரியம் அமைச்சிட்டு இருக்கிறோம். அவன் நினைச்சிட்டு இருக்கிறான் இந்த சமூகம் பயந்து போய் ஒடுங்கிறோம் அப்படின்னு. நிச்சயமாக இல்லை அன்பானவர்களே, நிச்சயமாக இல்லை. இந்த ஆர் எஸ் எஸ் அடிவருடிகளுக்கு நாம சொல்லிக் கொள்றோம், இவங்க மாதிரி ஒரு சில போராட்டங்கள்ல மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு அமைதியாக இருக்கக்கூடிய சமூகம் அல்ல முஸ்லிம் சமூகம். அன்பானவர்களே, நமக்கு அவங்களுக்கு தெரியும், இந்த ஆர் எஸ் எஸ் அடிவரடியா இருக்கக்கூடிய பிஜேபி சங்க பரிவார கூட்டங்களுக்கு தெரியும் ஏன் இந்த சட்டங்களை பயன் மீண்டும் மீண்டும் கொண்டு வராங்கன்னு சொன்னா, எந்த நிலையிலேயாவது இந்த சமூகத்தை அடிபணிய வைத்து விட வேண்டும் என்பதற்காகத்தான். அவர்களுக்கு தெரியும் இவங்க அடிபணிய மாட்டாங்க அப்படின்னு. ஆனாலும் மீண்டும் மீண்டும் கொண்டு வர்றாங்க. குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வரும்போது நாடு முழுக்க எதிர் எழுந்த அந்த எதிர்ப்பு அலைகளுடைய வீரியம் குறைவதற்கு முன்பாக அடுத்த ஒரு சட்டம் இன்னைக்கு இருக்கக்கூடிய வக்ஃபு திருத்த சட்டம். இவங்க ஒவ்வொரு சட்டங்களாக கொண்டு வரும் பொழுதும் அவங்க ஒவ்வொரு சட்டத்துக்கு பின்னாடியும் ஒரு வியாக்கியானத்தை கத்து வச்சிருக்கிறான். அதற்கு முன்பாக ஒரு அவதூறு பிரச்சாரத்தை, ஒரு மோசடியான பொய்யான கதையாடல்களை இந்த சமூகத்துக்கு மத்தியில அவிழ்த்து விடுவது இவர்களுடைய வளமை. பாபரி மஸ்ஜித்துடைய விஷயத்துல நமக்கு நல்லா தெரியும். பாபரி மஸ்ஜித் இருக்கிற இடத்துக்கு கீழே ராமர் பிறந்தாரு, அந்த இடத்துலதான் நாங்க கோயில் கட்டுவோம்னு சொல்லி பல்வேறு கட்டுக்கதைகளை புனைந்து அதனுடைய இறுதியாக அதனுடைய நீட்சியாக பாபரி மஸ்ஜித் அந்த இடத்திலிருந்து தகர்க்கப்பட்டுச்சு. ஆனா பின்னாடி கொஞ்சம் வந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்லுச்சு? இல்ல, அங்க எந்த கோயிலும் இல்ல, எந்த கோயிலும் கட்டடங்களும் இடித்து கட்டப்படல, ஆனாலும் அங்கே கோயில் ராமர் கோவில் அப்படிங்கிறது இன்றைக்கு நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இவர்கள் பொய் சொல்லி இருக்கிறான் அப்படிங்கிறது நாட்டு மக்களுக்கு நமக்கு தெரியும். தேசத்தினுடைய மக்களுக்கு அங்கே அங்கே அது உறுதி செய்து அறிவிக்கப்பட்ட ஒரு நிகழ்வாக மாறி போச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா முத்தலாக்கு தடை சட்டம் சொல்லி ஒண்ணு கொண்டு வந்தான். ஏன்னா முத்தலாக் தடை சட்டம் சொல்லும் போது அவன் சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த நாட்டுல இஸ்லாமிய சட்டங்கள், இஸ்லாமிய சரியத்து சட்டங்கள், குறிப்பாக இந்த முத்தலாக்கு சட்டம் இஸ்லாமிய பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கு. முஸ்லீம் பெண்கள் எல்லாம் எல்லாருமே தங்களுடைய அந்த தலாக் தலாக்கு சொல்லக்கூடிய அவருடைய கணவர்களால பாதிக்கப்பட்டு நிறைய விதவைகளா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீலி கண்ணீர் வடிச்சது இந்த கூட்டம். என்ன மாதிரி கூட்டம் அது? இந்த கூட்டம் தான் பெண்களுக்கு ஆதரவாக நாங்க இந்த முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வரோம் சொன்ன இந்த கூட்டம் தான் ரெண்டாயிரத்தி இரண்டு குஜராத் இனப்படுகொலையில பெண்கள் என்று பாராமல் குழந்தைகள் என்று பாராமல் கதற கதற துடிக்க துடிக்க கொலை செய்த பாவிகள் இவங்க. இவங்க தான் சொன்னா நாங்க முஸ்லீம் பெண்களை பாதுகாப்பதற்காக வேண்டி இந்த முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வரேன்னு சொன்னான். என்னுடைய எட்டு வயது தங்கை ஆசிபா கோவிலினுடைய கருவறைக்குள்ள வைத்து கற்பழிக்கப்பட்டார். அவர்களுக்கு வக்காலத்து வாங்கி அந்த அந்த குற்றத்தை செய்த அந்த கொடூரர்கள் ஓரளவு ஏதோ சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்படும் பொழுது அவர்களை விடுதலை செய்வதற்கும் அவர்களுக்கு ஆதரவாகவும் இதே இந்த சங்க பரிவார்கள், எந்த சங்க பரிவார்கள் முஸ்லிம்களுக்கு ஆதரவாக, நாங்க இந்த முஸ்லிம் பெண்களுக்கு ஆதரவாக அவர்களை பாதுகாக்கிறோம், அவர்களுக்காக வேண்டி முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வரோம் சொன்ன அந்த சங்க பரிவார பிஜேபி கும்பல்கள் அன்றைக்கு என்னுடைய தங்கை ஆசிபா படுகொலை செய்யப்பட்ட பொழுது, கொடூரமான முறையில கற்பழித்து கொலை செய்யப்பட்ட பொழுது என்ன செஞ்சா, எம்பிக்களும் எம்எல்ஏக்களும் ஆதரவாக பேரணி நடத்துறாங்க, அவர்களை விடுதலை செய்யணும்னு சொல்லி. இப்படிப்பட்ட கேடுகிட்ட கயவர்கள் தான் முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வரேன்னு சொல்லி சொன்னாங்க. இது அதனுடைய நீட்சி தான் அன்பார்ந்தவர்களே அந்த இன்னைக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதா அப்படிங்கிறதும். இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதா அப்படிங்கிறது நிச்சயமாக நம்முடைய சொத்துக்களை நம்முடைய முன்னோர்கள் இந்த சமூகத்தினுடைய வளர்ச்சிக்காக, இந்த சமூகத்தினுடைய கல்வி முன்னேற்றத்திற்காக, இவருடைய பொருளாதாரத்தை முன்னேற்றங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட இந்த வக்ஃபு சொத்துக்களை நிச்சயமா பாதுகாப்பதற்காக அல்ல, கபலீகரம் செய்வதற்காக. அப்படி இவர்கள் பாதுகாப்பதாக இருந்தா அம்பானி கிட்ட இருந்தும் அதானி கிட்ட இருந்தும் நம்முடைய வக்ஃபு சொத்துக்களை முதல்ல மீட்டெடுத்து தந்திருக்கணும். செய்தாங்களா? இல்லையே. ஒண்ணும் வேண்டாம். இன்றைக்கு இந்த வக்ஃபு திருத்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட பின்னாடி எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும்போது அங்க அதுக்கு ஒரு இடைக்கால தடை தற்காலிகமாக கொடுக்கப்பட்டது. இந்த இடைக்கால தடையில கூட இவங்க செஞ்ச வேலை என்ன தெரியுமா? யூபியில சில தினங்களுக்கு முன்னால நடந்தது, பல பள்ளிவாசல்கள் இடிக்கப்பட்டிருக்கு, பல மதரசாக்கள் இடிக்கப்பட்டிருக்கு, பல ஈத்காக்கள் தகர்க்கப்பட்டிருக்குது. இது எப்ப தெரியுமா? உச்ச நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்த இந்த தருணத்திலேயும் இந்த ஆர் எஸ் எஸ் சங்கி கூட்டங்களுக்கு எந்த கவலையும் இல்ல. இந்த அரசியல் சாசன சட்டத்தை மதிக்கணும் சொல்லி எந்த விதமான ஒரு தார்மீக கடமை கூட அவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு நினைச்சதெல்லாம் இந்த நாட்டில் மதவாத வெறுப்பு பிரச்சாரத்தை தொடர்ந்து நடத்துங்கிறதுடைய ஒரு நீட்சி தான் இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாங்கிற பேர்ல இன்றைக்கு இந்த நாட்டில் ரத்த ஆறுகளையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்துவதை குறிக்கோளாக கொண்டு செயலாற்றி கொண்டிருக்கிறது. ஆகவே அன்பானவர்களே, இவங்க வக்ஃபு திருத்த சட்ட மசோதாங்கிறது கொண்டு வந்து நம்முடைய வக்ஃபு சொத்துக்களை பாதுகாப்பதற்கு அல்ல அன்பு என்பதை நாம தெளிவாக உணர்ந்துதான் இன்றைக்கு நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவில் போராட்டங்களை நாம நடத்திட்டு இருக்கிறோம். இந்த போராட்டங்கள் இந்த சட்டம் திரும்ப பெறப்பட்டது என்று சொல்லும் வரையிலும் ஓயாது ஓயாது, அது வரையிலும் நாம் போராடிக்கொண்டே இருப்போம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வசலாம்.